Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய இருபது புதிய மாற்றங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சிலிண்டரில் தொடர்கொண்டு வங்கி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதம் தொடக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நிகழுது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் பல்வேறு வகையான மாற்றங்களை நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ். அதாவது வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் வங்கி, கனரா வங்கி மற்றும் பல வங்கிகள் புதிய மினிமம் பேலன்ஸ் தொகையில் மாற்றம் செய்துள்ளது. அதாவது மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இருப்பு தொகை இருந்தே இருக்கணும் உங்கள் அக்கௌண்ட்டில் அப்படிங்கிறதா. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ரூரலில் இருக்கீங்க, அதாவது கிராமப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வந்து உங்களோட வங்கி கணக்கில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நகரத்தில் இருக்க வங்கிகள், மெட்ரோபாலிட்டிஷன் சிட்டி, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச இருப்பு தொகை உங்களோட வங்கி கணக்கில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதன்படி குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்காத வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஃபீஸ், அதாவது சார்ஜஸ் அப்படிங்கிறது விதிக்கப்படும். இதனால் இந்த குறைந்தபட்ச இருப்பு தேவையானது நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களை பொறுத்து மாறுபடும் என்றும் கூறப்படுகிறது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிராமப்புறம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ஐநூறுரூபா அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் எப்போவுமே உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். ஒருவேளை நீங்கள் நகர்ப்புறமாக இருந்தது அப்படின்னா சில வங்கிகளில் ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு உரிய சார்ஜஸ் எடுப்பாங்க. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா யூபிஐயில் மாற்றம். பேடிஎம், ஃபோன்பே, கூகுள் பே போன்ற யூபிஐ செயலியை பயன்படுத்தும் மக்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் பார்த்தீங்கன்னா புதிய விதிமுறைகள் வந்து வருது. யூபிஐ செயலிகளுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் குறிப்பிட்ட காலத்திற்கு செயல்பாட்டில் இல்லை என்றால் அவை வங்கி கணக்கிலிருந்து அகற்றப்படும் என்றும் தேசிய கொடுப்பனவு கழகம், அதாவது என்பிசிஐ அப்படின்னு சொல்லுவோம், National Payment Corporation of India அப்படிங்கிறது. ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் யூபிஐ மூலமாக, அதாவது கூகுள் பே, ஃபோன்பே இதில் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கை இணைச்சிருப்பீங்க. அப்படி இணைக்கப்பட்டிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் குறிப்பிட்ட காலத்திற்கு செயல்பாட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கணக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் நீக்கிடுவோம், இன்ஆக்டிவேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதன்படி உங்களது வங்கி கணக்கில் செயலற்ற மொபைல் இணைக்கப்பட்டிருந்தால் அது நீக்கப்படும். பின்பு கூகுள் பே, ஃபோன்பே போன்ற யூபிஐ மூலம் நீங்கள் பணம் அனுப்ப முயற்சிக்கும் போது இது உங்களுக்கு பிரச்சனையாக ஏற்படுத்தும். தற்போது நாட்டில் சைபர் குற்றங்கள் அதிகரித்துள்ளதால் என்பிசிஐ, அதாவது National Payment Corporation of India இந்த முடிவை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டரில் மாற்றம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள், அதாவது கச்சா எண்ணெயின் விலை மாற்றம் இருக்கும். அந்த வகையில் எல்பிஜி சிலிண்டர் விலையை மாற்றியமைக்கப்படுகிறது. அதாவது நாளைக்கு ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி வீட்டு உபயோகம் மற்றும் வணிக எல்பிஜி சிலிண்டருக்கான புதிய விலைகள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் முதல் அறிவிப்பாக வந்து வெளியிடுவாங்க.
ஸோ அதில் அதிகரிக்கலாம் அல்லது குறையவும் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொற்று நோய்கள், நீரிழிவு நோய், இதய நோய்கள் உள்ளிட்டவற்றுக்கு சிகிச்சை அளிக்க தேவையான கிட்டத்தட்ட நானூறு அத்தியாவசிய மருந்துகளின் விலைகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. அத்தியாவசிய மருந்துகளின் விலையில் இது ஒரு வழக்கமாக மாற்றமாகும். இது சந்தையுடன் தொடர்ந்து இருப்பதை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சர்க்கரை நோய் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதேமாதிரி இருதய நோய் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு அத்தியாவசிய மருந்துகளோட விலை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவும் ஒன்று புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்த வீட்டு உரிமையாளருக்கான நிவாரணம். வீட்டு உரிமையாளருக்கான வாடகையில் டிடிஎஸ், அதாவது டேக்ஸ் டிடக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விலக்குகளுக்கான வரம்பு ஆண்டுக்கு ஆறு லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வரம்பு ஆண்டுக்கு ரெண்டு புள்ளி லட்சமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் இது அமலுக்கு வருது அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் வீடு வாடகை விட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உரிமையாளராக இருக்கீங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு லட்சமாக வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி நாலு லட்சமாக இருந்ததுன்னா பத்து சதவீதம் வந்து அவங்க டேக்ஸ் பிடிப்பாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி வீட்டு உரிமையாளராக இருந்து வாடகை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து விலக்கு அளிக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு பண்ணியிருக்காங்க. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வழங்கப்படும் ஊதியத்தை உயர்த்தி மத்திய அரசு தற்போது அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூ முந்நூற்றி முப்பத்தாறாக உயர்வு அப்படிங்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் அமலுக்கு வருது. ஸோ நாளையிலேருந்து நூறு நாள் வேலைக்கு நீங்கள் செல்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் மற்றும் ஆதார் இணைப்பு. உங்களுடைய பேன் எண் மற்றும் ஆதார் எண் இணைக்கப்படவில்லை என்றால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உங்களுக்கு ஈவுத்தொகை கிடைக்காது என்று கூறப்படுகிறது, டிவிடெண்ட் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. மூலதன ஆதாயங்கள் டிடிஎஸ் விலக்கு அளிக்கும் வரம்பு அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படிவம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ஸில் உங்களுக்கு கடன் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. மேலும் பணத்தை திரும்ப செலுத்துவதற்கான அதிக நேரம் எடுத்துக்கும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேன் மற்றும் ஆதார் இணைக்கப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஏதாவது ஷேர் வாங்கியிருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பங்கு ஈவுத்தொகை கிடைக்காது அப்படிங்கிறாங்க. மூலதன ஆதாயங்களை டிடிஎஸ் விலக்கும் அளிக்க வரம்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய வருமான வரி இதை இது பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்லேயே வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் உரையாற்றிய போது நிர்மலா சீதாராமன் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான புதிய வரி அடுக்குகள் மற்றும் விதிகளுடன் புதிய வருமான வரி விதிகள் மாற்றம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இதுவும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் அமலுக்கு வருதுங்கிறாங்க. ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் வரை வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு எழுபத்தைந்தாயிரம் வரை நிலையான விலக்கு பொருந்தும். அதாவது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் இருந்தது. ஸோ இது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்தாயிரம் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் வருமானம் தனிநபராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வருமானம் செலுத்த வேண்டியது கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவசியம் இல்லை. ஸோ அதுக்கடுத்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய யூபிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியான மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வருகிறது. தேசிய ஓய்வூதிய அமைப்பு நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம் என்பிஎஸ். அதன் கீழே உள்ள ஊழியர்கள் விருப்பப்பட்டால் இந்த ஓய்வூதிய முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் யூபிஎஸ் முறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மத்திய அரசு ஊழியருக்கு இந்த திட்டம் பேருதவியாகவே இருக்கும் அப்படிங்களாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டணம் உயர்வு. ஏடிஎம்மில் ஒரு மாதத்தில் ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வசூலிக்கப்படும் கட்டணத்தை இருபத்தி ஒரு ரூபாயிலிருந்து இப்போ இருபத்தி மூணு ரூபாயை உயர்த்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் அருகில் இருக்கக்கூடிய வங்கி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு ஏடிஎம்லையும் எடுக்காமல் ஸோ உங்களோட வங்கியிலேயே எடுத்தீங்க அப்படின்னாலுமே அஞ்சு டைமுக்கு மேலே நீங்கள் எடுக்க முடியாது. அஞ்சு டைமுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் உங்களோட கட்டணம் அப்படிங்கிறது இருபத்தி மூணு ரூபா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து அவங்க சார்ஜஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து டைம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரநூத்தி முப்பது ரூபா வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. நீங்கள் அதையும் பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களுக்கு பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் ஒரு சதவீதம் பதிவு கட்டணம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைச்சிருக்காங்க. இதுவும் தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் சொன்ன ஒரு அப்டேட் தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பதிவுத்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் பதிவு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதிவு கட்டணம், அதாவது முத்திரைத்தாள் கட்டணம் இல்லை, ஸ்டாம்ப் டியூட்டி அப்படின்னு சொல்லுவோம், அது இல்லை. ஸோ நார்மலாக நீங்கள் கிரைம் பண்ணும்போது பத்திர கட்டணம் செலுத்துவீங்க, பதிவு கட்டணம் அப்படின்ற ரெண்டு பர்சன்டேஜ் கிரைம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பர்சன்டேஜ். அந்த ரெண்டு பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் வந்து பெண்கள் பேரில் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு குறைக்கப்படும். அதாவது பத்து லட்சத்திற்கு உள்ள நீங்கள் எந்த ஒரு சொத்தை பெண்கள் பெயரில் நீங்கள் கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ப பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் குறையும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு உண்டான ஒரு நிலத்தை கிரயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆண்கள் பேரில் பண்ணீங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபா வந்து வரும் ரெண்டு பர்சன்டேஜ். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெண்கள் பேரில் பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் மட்டும்தான் வரும், பாதிக்கு பாதியாக குறையும், ஓகேங்களா? ஆண்கள் பேரில் பண்ணுறதுல பாதியாக வந்து பெண்கள் பேரில் குறையும், ஓகேங்களா? இது போல் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ்லாம் வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியான நாளை முதல் நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் நீங்கள் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.